அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தில் மனைவி வழி சீதனம் நிறைய வருமா, குறைவாக வருமா, இல்லை மனைவி மூலமாக வருமானம் வருமா அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான பலனை பார்ப்போம். இப்போ போர்டில் ஒரு உதாரண ஜாதகம் போட்டிருக்கு. இது வந்து மிகவும் செல்வ செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஜாதகம், பேரும் புகழுமா கௌரவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க குடும்பம். அசையும் சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள், கார், பங்களா, நிறைய நில புலன்கள், எல்லாம் நண்பர்கள், உறவுகள், சொந்தக்காரங்க, இப்படியெல்லாம் வந்து நிறைய அமோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஜாதகம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாதகர் வந்து 9/7/1976 பிறந்திருக்கிறாரு. விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். லக்னம் வந்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு யோகாதிபதி சுக்கிர பகவான். யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா மனைவி வழி சீதனம், வருமானம், சம்பாத்தியம் மனைவி மூலமாக, மாமனார் மாமியார் மூலமாக கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு நாலாவது இடத்த பார்க்கணும். இந்த நாலாவது இடம், உங்கள் லக்னத்துக்கு நாலாவது இடம் சுபத்தன்மையோட சுப கிரகங்கள் அங்கே இருந்துச்சுன்னு சொன்னால், சுப கிரகங்கள் பார்வை இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய செல்வமும் செல்வாக்கியமும் மனைவி வழி பொருளாதாரமும் உங்களுக்கு தானாக வந்து சேர்ந்துடும். அந்த இடம் நாலாவது இடத்துல ராகு கேது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வாடகை வீட்டில் தான் பெரும்பாலும் குடியிருக்க வேண்டி வரும். சனி இருந்தால் பழைய வீடு, ஓடு போட்ட வீடு, அப்புறம் அந்த மாதிரி இரண்டாம் தரமான ஒரு செகண்ட் ஹேண்டில், அதாவது எப்படின்னா வீடு கட்டி ஏற்கனவே ஒருத்தர் குடியிருப்பாங்க, அவங்க உங்கள்கிட்ட விற்றுட்டு போயிடுவாங்க. அது வந்து ஒரு செகண்ட் ஹேண்டு வீடு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதனால் பழைய வீடு அந்த மாதிரி அமைப்பில் தான் வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் அந்த நான்காம் இடம் கெட்டு போகாமல் இருக்கணும்.
தீய கிரகங்கள்லாம் அங்கே இருந்து கெட்டு போகாமல் கெடாமல் இருக்கணும். இப்போ வாங்க ஜாதகத்துக்குள்ளே போவோம். லக்னாதிபதி இந்த சனி, இந்த லக்னத்துக்கு 2, 11 கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு 4வது இடத்துல இருக்கிறார். தனம் லாபம் நிறைஞ்ச தனத்தையும் பொருளாதாரத்தையும் நிறைஞ்ச லாபத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்து அந்த இடத்தை சிறப்பு செய்கிறார். அதே மாதிரி இந்த 4ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு 5ஆம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், லக்னத்தோட லக்னாதிபதியோட இந்த ஜாதகரோட குலதெய்வத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல இந்த 4ஆம் அதிபதி சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கார், அமர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதன் அங்கே ஆட்சியா இருக்கிறார். ஆக இந்த 4ஆம் இடம் சிறப்படைஞ்சிருச்சு இந்த ஜாதகத்தில். இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து சிறந்த கல்வி யோகத்தை கொடுத்துருச்சு. எம்சிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க, கல்வி யோகம்னு சொல்லுவாங்க, கல்வி சிறப்புள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதிக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் நீசம். ஆனால் இது நீசம் அப்படின்னு சாதாரணமாக பார்த்தா தெரியும். இது நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தன்னுடைய 7வது பார்வையாக சந்திரனை பார்த்துடுறார். இந்த கட்டத்தை பார்த்துறார், சந்திரனை பார்த்துறார். சந்திரன் 7வது பார்வையாக குருவை பார்த்துறார். ஆக இந்த சமசப்த குரு சந்திரனோட சமசப்தம பார்வை வந்து சிம்ம யோகம்னு சொல்லுவாங்க, கஜகேசரி யோகம் அப்படின்னு ஒரு சிறப்பான யோகம் அது. அந்த யோகம் இந்த ஜாதகருக்கு கிடைச்சது. இப்போ இந்த 10ஆம் இடத்து அதிபதி சந்திரனுக்கு வீடு கொடுத்த இந்த 10ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் வந்து லக்னத்துக்கு 7ல கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறார். வீடு கொடுத்த கிரகம் கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் நீச்சம் பங்கமாயிடும். அதுபோக இந்த 7வது இடத்துல இருந்து 4வது பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டவே பார்த்துறாரு செவ்வாய் பகவான். ஆக இந்த தொழில் ஸ்தானம் மிக உயர்ந்த நிலைமையில சிறப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த லக்னத்துக்கு 7வது இடம் கலத்திரஸ்தானம், இந்த ஜாதகருடைய திருமணஸ்தானம் கலத்திரஸ்தானம். அதாவது மாமனார் மாமியார் வீடு, மனைவி வரக்கூடிய வீடு, மனைவி வரக்கூடிய வீடு. இந்த இடத்துக்கு இந்த லக்னத்துக்கு 4ஆம் இடம் வந்து மனைவிக்கு 10ஆம் இடம். என்னன்னா 5 8 10ஆம் இடம், அதாவது மனைவிக்கு தொழில் ஸ்தானம். ஆக இந்த சுபகிரகங்கள் இந்த இடம் சீரும் சிறப்புமா இருந்துச்சுன்னு சொன்னா மனைவி வழியில மாமனார் மாமியார் வழியில இவருக்கு நிறைய செல்வங்கள், வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பை கொடுத்துரும். இங்கே தீய கிரகங்கள் இருந்து இந்த சுப கிரகங்கள்லாம் தீய கிரகங்களோட சேர்ந்து கெட்டு போயிருந்துச்சுன்னா மனைவி வழி சீதனங்கள், வருமானங்கள், மனைவி மூலமாக வருமானங்கள் வராது. இந்த விஷயங்களை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி இந்த 11ஆம் இடத்துல வந்து இருந்துச்சுன்னு சொன்னால், இந்த லக்னாதிபதி சனி இந்த 11ஆவது இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் இது 4க்கு 8வது இடம். அந்த ஜாதகர் வந்து மனைவி வழி வருமானத்தையோ சீதனத்தையோ எதையுமே அவர் அந்த ஜாதகர் வந்து எதிர்பார்க்க மாட்டார். அது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சனி 6வது இடத்துல இருக்கார். லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறது சிறப்பு இல்லை. இருந்தாலும் அங்கே வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரம் பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதனால் யோகங்கள் அதிக அளவு இருக்கும் பொழுது இந்த சின்ன மைனஸ் பாயிண்ட் வந்து அது அவருடைய வாழ்க்கையை பாதிக்காது. அதனால் இந்த மாதிரி அமைப்புகள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் வசதியான இடத்துல உங்களுக்கு இயற்கையாகவே திருமணம் அமையும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மனைவி வழி சிறப்பு இல்லைன்னு சொன்னால் அந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இனிமையாக சந்தோஷமாக குடும்பத்தை நடத்தணும். ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு திருமணம் பண்ணிட்டு மனைவியை துன்புறுத்துறது, மாமனார் மாமியாரை துன்புறுத்துறது, அவங்க வீட்டில் போய் நகையை வாங்கிட்டு வா, சொத்தடி வாங்கிட்டு வா, அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏகப்பட்ட குடும்பத்தில் ஓடி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னால் ஒவ்வொரு ஆண்களும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு இல்லற வாழ்க்கையை இனிமையாக நடத்தலாம். நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திப்போம். நன்றி.